குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. புருஷோத்பயாய வித்மகே கிருணீஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத். காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமஹி தன்னோ சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஆன்மீக அன்பர்கள் எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு வியாழக்கிழமை, குருவுக்கு உகந்த நாள். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு தைப்பொங்கல், தையின் முதல் நாள். மிகச்சிறப்பாக பொங்கல் எல்லாரும் கொண்டாடி இருப்பாள். இந்த வருஷம் சீரும் சிறப்புமா உங்க எல்லாருக்கும் அமையணும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படின்னு வேண்டிட்டு வாரங்களா பார்த்துட்டு வர நம்ம பெரியோருடைய மகிமைகள் அற்புதங்களை இந்த வாரம் பார்க்கலாம். பார்க்கலாமா? அதாவது பல வருஷத்துக்கு முன்னால பெரியவா சதாராங்கிற இடத்துல முகாமிட்டிருக்கார். உங்களுக்கு தெரியும், கேட்டிருப்பள், படிச்சிருப்பள். நம்ம ஸ்ரீமடம் எங்கெங்கெல்லாம் முகாமிடுறதோ அங்கெங்கெல்லாம் அவருடைய ஆசீர்வாதம் வாங்க, அவருடைய கடைக்கன் பார்வை தன் மேலே படாதா அப்படிங்கிறதுக்காக நல்ல கூட்டம் வரும் சுற்று வட்டாரத்துலேருந்து. பெரியவாளும் எதையும் பொருட்படுத்தாம காலையில தன்னுடைய பூஜைகளை முடிச்சுண்டு ஏகாந்தமாக தரிசனம் பண்ண உட்காந்துருவார். எந்த ஒரு சலிப்பும் இல்லாமல் வர அனைவருக்கும் தரிசனம் ஆசீர்வாதம் பண்ணி பிரசாதம் கொடுத்து அனுப்புகிற வழக்கம் உண்டு. அந்த மாதிரி ஒரு நாள் சதாரால நடந்துட்டு இருக்கு. சதாரால பக்கத்துல வந்த ஒரு பக்தர் சொல்றார், ஒரு சஜ்ஜன்கண்னு ஒரு மலை இருக்கு, செங்குத்தா இருக்கு, அந்த மலை ஏறுறது ரொம்ப கஷ்டம், அங்க சமர்த்த ராமதாஸ் கோயில் இருக்கு பெரியவா அப்படிங்கிறார். பெரியவாளுக்கு ஒரே ஆச்சரியம். பெரியவா மனசுல ஏற்கனவே தோணி இருக்கு, இந்த மாதிரி ஒரு கோயிலுக்கு நம்ம போகணும்னு தோணி இருக்கு. ஆனால் பக்தர்கள் யார்ட்டையும் சொல்லலை, யாரை அனுப்ப தொண்டர்கள்ட்டையும் சொல்லலை. இந்த மாதிரி சொன்ன உடனே உடனே அப்படியே அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய அனுப்ப தொண்டர்களை கூப்பிட்டு சொல்லிட்டு, அந்த மாதிரி நாளைக்கு சாயந்தரம் தான் நம்ம இது கொடுக்க போகிறோம், இது ஆசீர்வாதம் கொடுக்க போகிறோம், இங்கே உட்காந்துட்டு நம்ம காலையிலேயே பூஜைகளை முடிச்சுண்டு அந்த சமர்த்த ராமதாஸ் கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம், ரெடி பண்ணுங்க அப்படின்ட்டு. இவாளுக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா சமர்த்த ராமதாஸ் கோயிலுக்கு போகணுங்கிற பெரியவா. இவ கேள்விப்பட்டிருக்கா சமர்த்த ராமதாஸ் வர மக்கள், அந்த ஊர் மக்கள் வந்து பாப்பா இல்லையா பெரியவாள் ஆசீர்வாதங்களா. அவள்கிட்ட கேட்டப்ப சமர்த்த ராமதாஸ் கோயிலை பற்றி அவள் இந்த வணக்க தொண்டர்கள்ட்ட சொல்லியிருக்கா, இந்த ஒரு செங்குத்தா இருக்கும், ஏறுறது ரொம்ப சிரமம் அப்படின்னு. அதனால அவள் யாருமே பெரியவாள்கிட்ட அதை பகிர்ந்துக்கல. ஆனால் பெரியவாளுக்கு இந்த மாதிரி சொன்னால் வேற வழியே கிடையாது. அவ பெரியவா சொன்னதுக்கு எந்த ஒரு எதிர்ப்பும் கிடையாது, செஞ்சே ஆகணும். சரின்னு மறுநாள் காலைல கிளம்பிட்டார். எல்லாரும் ரொம்ப கஷ்டப்பட்டு ஏறுறா. பெரியவாளுக்கும் தெரியும், பெரியவா ரொம்ப ஈஸியாக ஏறுறா அந்த மலையில். பகவானுடையா ரொம்ப ஈஸியாக மலை மேறிட்டார். சமர்த்த ராமதாஸ் கோயிலுக்கு போகிறார், தரிசிக்கிறார். ரொம்ப ஆனந்தமாக இருக்கு. அந்த மலைப்பகுதி ரொம்ப செழிப்பாக இருக்குது. வாழைத்தோட்டங்கள் மட்டுமே நிறைந்த ஒரு பகுதி, மிகச்சிறப்பான பகுதி அது. அங்கே பார்த்தோம்னா நார்மலான நம்ம மக்கள் யாரும் கிடையாது. அண்ணா பூவா அப்பா பூவான்னு சொல்லி மலைஜாதியினர் அங்கே வடிக்க வசிக்கிறாங்கல்ல. அவளுக்கு பிரதான உணவு பார்த்தோம்னாலே இந்த வாழை வாழை சார்ந்ததாக தான் இருக்கும். அவளுக்கு கையும் ஓடல காலும் ஓடலை. அதனால இந்த மாதிரி பெரிய ஒரு மகாத்மா, பெரிய ஒரு சுவாமி வந்திருக்கார், தரிசனம் பண்ணியிருக்க நம்ம ஊருக்கு வந்திருக்கார், யாருமே அதிகம் வரமாட்டார், இவர் வந்திருக்கார், இவருடைய ஓரளவு அழுத்த தொண்டர்கள்லாம் வந்திருக்கார், இவருக்கு என்ன சமர்ப்பிக்கிறது? அவள்கிட்ட பைசாவும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, எதுவும் பண்ண முடியல. அவன் உடனே என்ன பண்ணியிருக்கா, அவனுடைய உணவு முறை முறைப்படி பார்த்தோன்னா அவள் என்ன பண்ணா, காஞ்சி போன வாழைக்காய் இருக்கு இல்லையா, அந்த தோலை உரிச்சுட்டு அந்த மாவு அந்த மாவு எடுத்து நல்லா கலரி சாப்பிட்ற பழக்கம் உண்டு. இட்லியோ தோசையோ ஊற்றி சாப்பிடுவோம். அந்த மாதிரி அதையும் அந்த மாவையும் கலக்கி கொண்டு வந்து பெரியவாள்கிட்ட கொடுத்துருக்காங்க. பெரியவா கேட்டிருக்கா. பெரியவா முத முதல்ல பார்க்குறாரு. அவளை கேட்குறா, என்ன இதெல்லாம் அப்படின்னு கேட்குறாரு. அவள் சொல்கிறா, யார் அந்த அண்ணன் புவா அப்பா புவா அந்த மலைஜாதினர் இருக்கா இல்லையா, அவள் சொல்கிறா, சாமி இது தப்பாக நினைக்காதீங்க, உங்களுக்கு எங்களுக்கு காணிக்க கொடுக்குறது எதுவுமே கிடையாது, இது ஒன்று தான் இருக்குது, எங்களுடைய பரிபூர்ண உணவே இதுதான், இந்த உணவுல இது பிரதானமான இடம்பெறும், வேற எதுவும் எங்களால் கொடுக்க முடியல பெரியவா, பண்ணி சபிக்கணும்னு சொல்லி நமஸ்காரம் பண்ணுறோம். பெரியவா இந்த மாவு வச்சுன்னு என்ன பண்ணுறதுன்னு கேட்குறேன். அவள் சொல்கிறா, இந்த மாதிரி இட்லி தோசை இந்த மாதிரி எதுவும் ஊற்றலாம் பெரியவா, மாவு வாங்கிட்டு வந்தால் நல்லா இருக்கும். பெரியவா குழந்தை மாதிரி சிரிக்க, பேஷ்மேட் அப்படி நல்லா இருக்குமா அது அப்படிங்கிறது. சரின்னு அவள் கொண்டு வந்த மாவை தொட்டு ஆசீர்வதி ஆசீர்வாதம் பண்ணிட்டு எல்லாரும் சேமமாக இருக்கும்னு சொல்லி வாழ்த்திட்டு பிரசாதத்தை கொடுத்துட்டு கீழே இறங்கி விடுறார். இது முடிஞ்சு பல வருஷம் கழிச்சு பெரியவா உங்களுக்கு தெரியும், பெரியவாருடைய உணவுங்கிறது ரொம்ப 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 கம்மி. விஷயம் எடுத்துக்கிறது ரொம்ப ரேர். அப்படியே விஷயம் எடுத்துனாலும் ஒரு பிடி அவல் அது சாப்பிட்ற பழக்கம் இருந்தது. கொஞ்சம் கொஞ்சமாக அதையும் நிறுத்த ஆரம்பிக்கிற சமயம் வந்துடுது. ஆனால் டாக்டர்ஸ்லாம் அட்வைஸ் பண்ணுறாங்க, இந்த மாதிரி சுத்தமாக எதுவும் அறவே எடுத்துக்காமல் இருக்கக்கூடாது, நீங்கள் எதாவது கொஞ்சமாக சாப்பிடணும், ஆரோக்கியத்துக்கு அதான் நல்லது, வெறும் வயிற்றோடு இருக்கக்கூடாதுன்னு சொன்னதுனால கொஞ்சம் அவல் சாப்பிட்டுட்டு இருந்தார். அப்போ தன்னுடைய அடுக்கத்தொண்டர் பாலுமாவை கூப்பிட்டு கேட்குற, இந்த மாதிரி பல வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி நம்ம சதாரா பக்கத்தில் சஜ்ஜன்கட்டுக்கு போனோமே, அங்கே அவ இந்த வாழைக்காய் மாவு இருக்கு இல்லையா, அதில் ஏதோ செய்ய சொல்லல, அந்த வாழைக்காய் மாவு நம்ம இங்கே செய்ய முடியுமா, தயார் பண்ண முடியுமான்னு கேட்குறா. பெரியவாளுக்கெல்லாம் ஒரே ஆச்சரியம், பல வருஷத்துக்கு முன்னால் போனது இன்னும் பெரியவா ஞாபகம் வச்சுட்டு கேட்குறாளே அப்படின்னு சொல்லி. இவாளும் பார்க்கலாம் பெரியவா ட்ரை பண்ணுறேன் அப்படிங்கிறான். ட்ரை கிடையாது, அதில் கண்டிப்பாக என்னென்னா அந்த ரெண்டு பழங்குடியினர் ம இனமே அதை சாப்பிட்டு உயிர் வாழறது. நம்ம இங்கே நல்ல இடத்துல இருக்கோம், நம்ம ஏன் ஏன் நம்மளும் அவளை மாதிரி எளிமையாக இருந்தால் என்ன, இனிமே என்னோடய விஷயம் வந்து அதை சேர்த்துக்கோங்க வாழைக்காய் மாவுன்னு சொல்லி உத்தரவு போடுறோம்.
இவாளுக்கெல்லாம் ஒரே ஆச்சரியம். பல வருஷம் முன்னால் நடந்ததை பெரியவா என்ன ஞாபகம் எடுத்துட்டு அந்த பழங்குடியினர் மக்களுடைய உணவு வகையை தனக்க விஷயா போட சொல்லி ஏற்றுண்டு அவளை மிக உயர்ந்த இடத்துல நான் மனசில் வச்சு விட்டார் அப்படின்னு சொல்லி அதை ஒரு சில தொண்டர்கள், அணுக்கு தொண்டர்கள் பெரியவா காதுபடவே சொல்லி பேசியிருக்கா. அது பெரியவா காதுக்கு எட்டு எடுத்த முடியாது. அவள் அந்த அணுக்க தொண்டர்களை கூப்பிட்டு சொல்ல, அது ஒன்றும் தவறே கிடையாது. அவள் ஏன் உயர்ந்த இடத்துல அவருடைய பக்தி அந்த மாதிரி. அது மட்டும் கிடையாம நார்மலாக பார்த்தாலும் உயர்ந்த இடத்துல மிக உயர்ந்த சிகரத்தில் இருக்கா, மலை சிகரத்தில் இருக்கா. அந்த சிகரத்தில் இருக்கிற அந்த அந்த மலை சிகரங்கிறது உங்களுக்கு தெரியும் எவ்வளோ உயரமாக இருக்கும். அந்த மாதிரி அவருடைய பக்தியும் அவ்வளவு உயர்வானதாக இருக்குது. அதனால தான் தப்பாக நினைக்காதீங்க நீங்கள் நான் சொல்லி அந்த அன்னபூவா ஐயா பூவா அந்த மலை ஜாதியினரை தன்னுடைய நெஞ்சார வாழ்த்தி அப்பயும் ஆசீர்வாதம் பண்ணியிருக்கார் அப்படிங்கிறது தான் இந்த நிகழ்வு. இன்னொரு ஆச்சரியம் இல்லை, பெரியவா பரமேஸ்வரன் தான் பெரியவா, பெரியவா தான் பரமேஸ்வரன். நம்ம பெரியவாள்கிட்ட நம்ம நம்மளை ஒப்படைச்சிடணும், அவர் பார்த்து போகிறெல்லாம். ஏன்னா அவருக்கு தெரியாது எதுவுமே கிடையாது. முக்காலம் உணர்ந்தவர் மா மனிதர், நடமாடிய தெய்வம், நடமாடிட்டு இருக்க தெய்வம் இன்னும் நடமாடிட்டு இருக்கார் அவர். புரியுதா? மற்றும் முறை உங்களுக்கு என்னுடைய பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல் இதெல்லாம் நீங்கள் அனைவரும் மிகச்சிறப்பாக குடும்பத்தோடும் சுற்றுத்தார்களோடும் கொண்டாடி மகிழ்வாக இருக்கணும்னு வேண்டிண்டு மற்றும் ஒரு அழகிய நிகழ்வில் அடுத்த வியாழக்கிழமை உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் ஹரஹர சங்கர், ஜெய ஜெய சங்கர், காஞ்சி சங்கர், காமகோடி சங்கர். எல்லாருக்கும் நமஸ்காரம்.